இட்லி ஒரு பழைய இட்லி, காலையில் சுட்ட இட்லிங்க. அது ஒரு அஞ்சாறு இட்லி இருந்துச்சு. அதை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அப்புறம் உதுத்துக்கலாம். தண்ணியில் நனைச்சிட்டு உதுக்கும்போது நல்லா ஈஸியாக வந்து கொஞ்சம் நல்லாவே உதிர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் சாதம் நான் காலையில் வடித்த சாதம் கூட கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கலரிக்கலான்னு வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுக்கிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. இந்த டிஷ்க்கு வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம்னா தான் நல்லாயிருக்கும். அந்த தேங்காய் எண்ணெயோட மணமும் நம்ம தேங்காய் பூ கடைசியில் சேர்ப்போம், அதோட மணமும் ரெண்டும் சேரும்போது நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டு பொரிய வச்சுக்கலாங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் இது இந்த இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே போட்டுக்கலாங்க. நான் ஒரு அஞ்சாறு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் நிறையா போட்டோம்னா நல்லாயிருக்கும். அது வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும் சாப்பிட. இதுக்கு இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு கடலப்பருப்புலாம் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வரமிளகா போட்டுக்கலாம். ஒரு நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம். நான் ஒரு நாலு வரமிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி இட்லி நிறையா இருந்ததுன்னா நிறையா போட்டுக்கலாம். வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஒரு அஞ்சு நிம ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு வந்து எப்போவுமே நம்ம வந்து கையில் தாங்க எடுத்து சேர்த்தணும். கையிலனா நம்ம போடணும். பொடி உப்பாக இருந்தாலும் சரி, கல் உப்பாக இருந்தாலும் சரி. ஏன்னா கையில் ல உப்பு வந்து லட்சுமி கடாட்சம்னு சொல்லுவாங்க. அதை நம்ம க பொம்பளைங்க வந்து கையில் தொட்டு தான் போடணும். நம்ம தலைக்கு தண்ணி ஊற்றின அந்த மூணு நாட்கள் மட்டும் நம்ம ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நான் தேங்காய் பூ அரை மூடி சொரவி வச்சுருக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த சாதத்தை போட்டுக்கலாம். நீங்கள் கேட்பீங்க சாதமும் இட்லியும் சேர்த்து பண்ணுவாங்களா, நல்லா இருக்குமான்னு. கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலான்னு தாங்க நான் செய்கிறேன். ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. தேங்காய் சாதம் செய்கிறோம் இல்லைங்களா, அதே மெத்தடு தான் நம்ம இட்லியும் கூட சேர்த்து செய்கிறோம். நல் ரெண்டுமே ரெண்டுமே சேர்த்து செய்யும்போது நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களும் நல்லா சாப்பிட்டாங்க. இதுக்கு வந்து ஊறுகாய் இல்லை தேங்காய் சட்னி இல்லை தக்காளி சட்னி இந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சு சாப்பிட்லாம். சும்மா சாப்பிடவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஏதாவது சைடிஷ் வேணும் அப்படின்னா தேங்காய் சட்னியோ இல்லைன்னா தக்காளி சட்னியோ இல்லைன்னா ஊறுகாயோ ஏதோ ஒன்று வச்சு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா சூடாக வரைக்கும் அந்த சாப்பாடும் இட்லியும் சூடாக வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. ஒரு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.